ஒரு அரை மூடி தேங்காய், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு இருந்தால் இந்த ஸ்வீட்டு செய்து பாருங்கள். இது செம்ம ஈஸியான செம்ம டேஸ்ட்டான ஸ்வீட் தாங்க. இதை செய்யறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் போதுங்க. இதை செய்ய அதிக நெய் கூட தேவையில்லை. ஒரு 4 பொருள் இருந்தால் இந்த ஈஸியான ஸ்வீட்டை இப்போவே நீங்கள் செய்து பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல். இப்போ நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா இது போல் செவக்க வறுத்து கொடுத்துக்கிறேன். இது போல் லைட்டாக செவக்க வறுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது லைட்டாக ஆற வச்சுட்டு இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது கொஞ்சம் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். முடிஞ்ச அளவு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் இன்னும் ஒரு சில பொருள் சேர்த்து அரைக்கணும். இப்போ இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் துருவன தேங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கட் பண்ண தேங்காவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ண தேங்காய் தான் இது போல் லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஓட்டி எடுத்துருக்கிறேன். அதுதான் துருவுனது போல் வந்திருக்குது. இப்போ இதில் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. வறுத்த அரிசி மாவு, வறுக்காது எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வெல்லம் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோட அளவு இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 கப்பு அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காய் நல்லா அரைப்பட்டிருக்கணும். பாருங்கள், இது போல் நல்லா நெய்ஸாக இருக்கணும்.
இப்போ அடுப்பில் அடிகனமான ஒரு பேன் வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து இந்த ரெசிபி செய்யலாம். இப்போ நெய்யை சேர்த்துட்டு இதில் ஒரு 4-5 பாதாம் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பாதாமுக்கு பதில் நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சில் அளவுக்கு தேங்காய் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன்.
நான் கட் பண்ண தேங்காயில் எடுத்து வச்சுருந்தேன். அந்த தேங்காய் வந்து சும்மா ஒரு சில்லு அளவுக்கு இருக்கும். அதை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது போல் நெய்யில் வறுத்து சேர்க்கறதுனால இதை லைட்டாக வறுத்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கிற அந்த நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்த்துட்டு இனி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்தில் இது சுருண்டு அல்வா போல் வந்துடும். இந்த ஸ்வீட் யாருக்கெல்லாம் தெரியுங்கிறத சொல்லுங்கள். இது ஒரு ஊருடைய ஸ்பெஷல் ஸ்வீட்டு. அதாவது கல்யாண வீடுகள்லாம் இந்த ஸ்வீட் இல்லாமல் இருக்காது. அது எந்த ஊரில் இந்த ஸ்வீட் ஸ்பெஷலுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறேன். இது போல் அல்வா போல் சொலண்டு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காகணும். ஒரு இன்னும் 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த டைமில் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற பாதாம் தேங்காய் இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இந்த ஸ்வீட் செய்யும்போது அடுப்பை மீடியமாக வச்சு செய்யுங்க, ஹையில் வச்சு செய்யாதீங்க, அடி பிடிச்சிரும்.
இதை ஃபுல்லாக சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி, செலவும் ரொம்ப கம்மி தான். ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்ணும், அல்வா போல் ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்வீட்டை செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இருந்தால் நெய் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டினா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது பார்க்குறதுக்கு பாருங்கள் அல்வா போல இருக்குது, சாப்பிட்றதுக்கும் அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.